Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுல மிகுந்த மகிழ்ச்சி. ஆதியாகமம் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையிலே பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். பிள்ளை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு நீ ஓரமாய் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிற ஆகாரே, எழும்பு எழும்பு, பிள்ளையை எடு, கையில் பிடித்துச்சு போ, உன் பிள்ளையை பெரிய ஜாதியாக்குவேன். உனக்கு துணை யாரும் இல்லை நினைக்காத, கர்த்தர் உனக்கு துணையாக இருக்கிறார். உன் பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன் பிள்ளை வளர்க்குறது நீ அல்ல, கர்த்தர். எனக்கு ஒரு துணை இல்லை, இது பிள்ளைக்கு ஒரு தகப்பன் இல்லை என்று கலங்காதே. என் தேவன் உனக்கு துணையாக இருப்பார். உங்களுக்கு தேவன் பிள்ளைக்கு தகப்பனாக இருப்பார். இந்த ஆண்டு அப்படி கர்த்தர் உங்களை ஜெயமாய் நடத்துவார். வெக்கப்பட்டு போக விடமாட்டார். அந்த பிள்ளை தான் தேசமாய் மாறி இன்றைக்கி முகமது சந்ததிகள் உருவாகிறதற்கு காரணமாய் இருந்தது. பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். எல்லா போராட்டங்களையும் நீக்கி போடுகிறார். பேசி கொண்டிருக்கும் பொழுது வியாதி நீங்குது, பலவீனமாகிறது, கட்டுகள் உடைக்கிறார். எல்லா தடைகள் நீங்குகிறதை பார்க்கிறேன். நிச்சயமாக முடிவுண்டு நம்பிக்கை வீண் போகாது. மகனே மகளே, எழுந்து பிள்ளை எடுத்து அவனை உன் கையில் பிடித்து கொண்டு போ. ஆபிரகாம், பிடித்து கொண்டு போ. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆகார், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆபிரகாம் மறந்தாலும் ஆகாரை கர்த்தர் மறக்கவில்லை. அந்த பிள்ளையை எடுத்துகிட்டு போ. பிள்ளை சாகிறதை நீ பார்க்க நினைக்கிறாய், பிள்ளை சாகல்ல, பிள்ளை வாழ வைப்பார். அந்த பிள்ளைக்கு தகப்பனாக இருப்பார். கர்த்தர் உனக்கு துணையாக இருப்பார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். பிறந்தநாள் திருநாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று, கட்டுகள் உடைக்கப்பட்டாயிற்று. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.